சமீப காலமாக இந்த சோசியல் மீடியாலெல்லாம் ஒரு சிலர் வந்து இந்த ராசிக்காரங்க திருப்பதி போகக்கூடாது, இந்த ராசிக்காரங்க பழனி போகக்கூடாது அப்படிலாம் சொல்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக திருப்பதி போகிறது ஆண்டுக்கு ஒரு முறை போகிறது எல்லா குடும்பங்கள்லையுமே இருக்கிற வழக்கம்.
ஆமாம்,
அந்த மாதிரி ஏதாவது ஜோதிடத்தில் இருக்கா?
எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடம் வந்து நீ இந்த ராசிக்காரங்க இந்த கோவில் கும்பிடாத அப்படின்னு சொன்னதே கிடையாது. கடகராசியாக கர்க்கடேஸ்வரர் போய் பாருங்கள், இல்லை நீங்கள் இந்த நட்சத்திரமாக பரணி நட்சத்திரமாக திருவாலங்காடில் வந்து காளியே வந்து ரொம்ப விசேஷம். ஸோ ஒரு சில நட்சத்திரங்கள், ஒரு சில திதிகள், ஒரு சில வாரங்கள், இதில் வந்து இந்தந்த தெய்வங்களுக்கு மகிமை அப்படிங்கிறது உண்டு. ஒரு பௌர்ணமியில் வந்து நம்ம திருவக்கரை வக்கரகாளியில் வந்து ராத்திரி அந்த ஜோதி வந்து காமிப்பாங்க, அது பார்க்குறது ரொம்ப விசேஷம். ஸோ இப்படி ஒரு நாட்கள், வாரங்கள் இல்லை மாதங்கள் இதெல்லாம் வந்து சிறப்பு வாய்ந்தது. அந்தந்த ஆலய தரிசனங்கள் ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆனால் இந்த ராசிக்காரங்க திருப்பதி போகக்கூடாது, இந்த ராசிக்காரங்க பழனி போகக்கூடாது அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. இன்றைக்கி ஒரு வியாபார நோக்கத்தில் சில ஜோதிடர்கள் செய்யக்கூடியது அதெல்லாம். எல்லா ராசிக்காரர்களுமே திருப்பதி போகலாம், எல்லா ராசிக்காரர்களுமே வந்து பழனி போகலாம். ஒரு சில குடும்பங்களில் அதுவும் ஒரு பரம்பரையாக ஒரு சில குடும்பங்களில் இந்த திருப்பதி போகாமல் இருக்கிறதுக்குன்னு ஒரு சில குடும்பங்களில் ஒரு வழக்கங்கள் வச்சுருக்காங்க. அது வந்து அவங்களுடைய சம்பிரதாயம். ஆனால் சாஸ்திரப்படி எல்லாருமே எல்லா கோவில்களுமே போகலாம். இன்று நவம்பர் மாதம் 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளின் சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரையிலும் மற்றும் 4:45 மணி முதல் 5:45 மணி வரையிலும். இன்றைய திதிகள் இரவு 7:16 மணி வரையிலும் அஷ்டமி, அதற்கு பின்பு நவமி. இன்றைய நட்சத்திரங்கள் 10:45 மணி வரையிலும் சதயம், அதற்கு பின்பு பூரட்டாதி. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூசம் மற்றும் ஆயில்யம். மேஷராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் கும்பராசியில சஞ்சாரம் செய்கிறார். மேஷராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சூரியன், செவ்வாய் மற்றும் சுக்கிரன் இவர்களின் சஞ்சாரம் இன்றைய நாளில் லாபகரமாகவே அமைகிறது. திருமண யோகங்கள் மற்றும் காதலர்களுக்கு இன்று நல்ல ஒரு சிறப்பான அம்சத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். இன்று வியாபாரிகளுக்கும் நல்ல ஒரு அமோகமான நாளாக அமைகிறது. புதிய மனிதர்களின் சந்திப்பு இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே இன்று ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்களும் மற்றும் இன்று மாலை நேரத்தில் நல்ல ஒரு சந்தோஷமான செய்தியுடன் இந்த நாள் அமைகிறது.
ரிஷபராசி அன்பர்கள், பங்கு சந்தையின் முதலீடுகள் இன்று நல்ல லாபத்தை தரும். இன்று சந்திர பகவான் ராகுவுடன் சஞ்சாரம் செய்வது இவர்களுக்கு நல்ல ஒரு பாக்கியமான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே இன்று ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்களும் இவர்கள் எடுக்கிற காரியத்தில் நல்ல வெற்றியும் கண்டறியும். இன்று அலுவலக ரீதியாக உங்களுக்கு இருக்கக்கூடிய வழக்குகள், விசாரணைகள் இது போன்றவற்றில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளும் வந்து சேரும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று பொருளாதாரத்தில் உயர்வை காணலாம். mithuna ராசிக்காரர்களுக்கு இன்று பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் ராகுடன் இருப்பதனால் பித்ருக்களின் ஆசீர்வாதங்கள் பரிபூர்ணமாக உண்டு. வெள்ளிக்கிழமை அஷ்டமி திதியான இன்றைய நாளில் பைரவரினுடைய வழிபாடு உங்களுக்கு நல்லது. இன்று அஷ்டமி திதியாக இருப்பதனால் வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் துர்க்கையை வணங்க சத்ரு பயம் நீங்கும். mithuna ராசி அன்பர்களுக்கு அலுவலகம் மற்றும் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் முன்னேற்றங்களை பார்க்கலாம். கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு இன்று மனக்கவலைகள் இல்லை. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமமாக இருந்தாலும் கூட இன்றைய நாளில் நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். உடன் பிறந்தவர்களிடத்தில் நல்ல ஒரு பாசமும் பந்தமும் அதிகரிக்கும். இன்று கடகராசி அன்பர்களுக்கு ஒரு சிலருக்கு பிரயாணங்களினுடைய அலுவலக முயற்சிகள் நன்மையை தரும். வெளிநாடு செல்ல விருப்பம் இருக்கிறவர்கள் அதற்கான விண்ணப்பங்களை இன்று மாலை நேரத்தில் செய்யலாம். சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. நீண்ட நாளாகவே இந்த சிம்மராசி நேயர்களுக்கு அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானால் அவ்வப்போது குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டைகள் வந்து போகும். இன்று மகம் மற்றும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகளும் அதிகமாகவே இருக்கும். மனதளவில் சின்ன குழப்பங்கள் வந்து போகும். இன்று குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல வகையான பண விவகாரங்களுக்கும் நண்பர்களின் உதவியால் தெளிவும் மற்றும் சிந்தனையில் நல்ல ஒரு தெளிவையும் பெறலாம். கன்னிராசி அன்பர்கள், அஷ்டமி திதியான இன்றைய நாளில் கன்னிராசி அன்பர்கள் இன்று பெருமாளை வணங்குவது மிகவும் நல்லது. வெள்ளிக்கிழமையான இன்று லக்ஷ்மி நாராயணரை வணங்க 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கண்டகச்சனி மற்றும் 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் ராகுவுடன் இருப்பது சற்று மனதில் குறைபாடுகளை தீர்க்கும். அலுவலகம் விஷயமாக இருந்து வந்த பிரச்சனைகள் இதில் இருக்கக்கூடிய மனபாரங்களும் இன்றைய நாளில் விலகும். thulam rasi நேயர்கள், thulam rasi நேயர்களுக்கு இன்று எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. இன்று நாள் முழுவதுமே சில அலைச்சல்களும் இருக்கிறது. இன்று தொழில் செய்பவர்கள் மற்றும் கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில மனதில் குழப்பங்கள் வந்து போகலாம். பெரியோர்களின் உடல் ஆரோக்கியத்திலையும் சற்று தொய்வு வந்து போகும். இன்று thulam rasi அன்பர்களுக்கு ஒரு சிலருக்கு நீண்ட தூர பிரயாணங்களில் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனங்கள் தேவை.
விருச்சிக ராசி அன்பர்கள், சந்திரன் ராகுவுடன் 4ஆம் இடத்தில் இருப்பது நண்பர்களால் சில பிரச்சனைகள் வந்து போகும். உறவினர்களிடையே இருந்து வந்த மனக்கசப்புகளும் இன்றைய நாளில் விலகும். வெள்ளிக்கிழமை அஷ்டமி திதியான இன்றைய நாளில் காலை வேளையில் நீங்கள் முருகப்பெருமான் ஆலய தரிசனங்கள் இன்று நல்லது. கூட பிறந்த சகோதர சகோதரிகள் மூலமாக இன்று உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று கூட்டு தொழில் முயற்சியில் பேச்சுவார்த்தைகளில் வெற்றிகள் கிடைக்கும். dhanusu rasi அன்பர்கள், dhanusu rasi அன்பர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளினால் இன்று நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. dhanusu rasi அன்பர்களுக்கு இன்று 8ஆம் இடத்தில் குரு பகவானின் சஞ்சாரம் சற்று உடன் பிறந்தவர்கள் மற்றும் நண்பர்கள் மூலமாக பிரச்சனைகள் வந்து போகலாம். பல நாட்களாக நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இன்று தீரும். makara rasi அன்பர்கள், makara rasi அன்பர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. நெடுந்தூர பிரயாணங்கள் இன்று உங்களுக்கு நன்மையை தரும். அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் நற்பலன்களையும் அடையலாம். இன்று உங்களினுடைய உயர் அதிகாரிகளால் உங்களுக்கு பரிசுகளும் பாராட்டுகளையும் பெறக்கூடிய நாளாக அமைகிறது. கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்று குடும்ப பாரங்கள் குறையும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்களின் ஆசீர்வாதங்களை பெறலாம். சந்திரன் ராகுடன் இருப்பதனால் சற்று மனசஞ்சலங்கள் வந்து போகும். இருந்த போதிலும் பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. இன்று உங்களினுடைய நண்பர்கள் மூலமாக ஒரு சில நன்மைகள் வந்து போகும். மீனராசி நேயர்கள், மீனராசி நேயர்களுக்கு இன்று பிள்ளைகளால் இருந்த மனக்குறைகள் தீரும். 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளையும் கொடுப்பார். மீனராசி நேயர்களுக்கு இன்று பெண்களுக்கு நல்ல ஒரு உயர்வான நாளாக அமைகிறது. நீண்ட நாளாக இருந்து வந்த மருத்துவ செலவுகள் குறையும். இன்று 12ஆம் இடத்தில் சந்திரன் ராகுவுடன் இருப்பதனால் சில விரய செலவுகள் வந்தாலும் இன்றைய நாளில் உங்களினுடைய எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.